இதுவரையில் பெலன் தந்து எமை காத்த கிருபாகரா, இமை பொழுதும் விலகாமல் கரம் பிடித்த கருணாகரா. இதுவரையில் பெலன் தந்து என்னை காத்த கிருபாகரா, இமை பொழுதும் விலகாமல் கரம் பிடித்த கருணாகரா. புது கிருபை பொழிந்திடுமே, புது கிருபை பொழிந்திடுமே, புதுபலன் ஈந்திடுமே. இன்னும் நானும் பணி செய்திடவே. இதுவரையில் பலன் தந்து எமை காத்த கிருபாகரா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே திருமண்டலமாக தென்னிந்திய திருச்சபையாக நாம் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பாவக்கட்டிலிருந்து விடுதலை. விடுதலை என்பதுதான் வேதத்தினுடைய சாராம்சம். பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து வாசிக்கும் பொழுது அங்கு விடுதலை என்பது மனிதனுடைய சிறையிருப்பிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தருகிற ஆண்டவராகிய கர்த்தரையும் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே குமாரனை அனுப்பி வைத்து சத்தியத்தின் மூலமாக விடுதலையாக்குகின்ற பிதாவையும் பார்க்கிறோம். வேதம் முழுவதும் விடுதலை பெற்ற வாழ்க்கை மனிதன் வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. ஈரோத் பள்ளத்தாக்கு என்கிற பள்ளத்தாக்கிலே இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையை அனுபவித்தார்கள். ஆனால் அந்த விடுதலை பெறுவரை அவர்களால் பொறுமையாக காத்திருக்க முடியல. அந்த விடுதலை தருவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின் காலத்திலிருந்து உண்மையாக அந்த விடுதலையை அனுபவிக்கின்ற அந்த பீரியட் வரையும் வெயிட்டிங் பீரியடு. அந்த வெயிட்டிங் பீரியடில் நம்ம மூன்று நிலைகளில் இருக்கிறோம். ஒரு நிலை பார்த்திங்கன்னா, காத்திருக்கிற நேரத்தில் முதல்ல ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்கோம்னா, ஆண்டவரையே நம்பி அவரிடத்துல ஜெபித்துக்கிட்டு கொண்டிருப்போம். கொஞ்சம் தாமதமான உடனே ஜெபிப்போம், அப்புறம் மனிதர்கிட்ட புலம்புவோம். மூன்றாவது நிலை பற்றி ரொம்ப தாமதமாகி போச்சுன்னா என்னென்னா, ஜெபிக்கிறதை விட்டுட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுவோம். யாத்திரா புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது பதினான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் ஈரோத் பள்ளத்தாக்கில் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கினதை நாம் வாசிக்கிறோம். அது முக்கியமான ஒரு இடம், நெருக்கடியான இடம், அற்புதத்தை பெற்றுக்கொண்ட இடம். எகிப்திலிருந்து விடுதலை பெற்று மோசேயின் தலைமையில் வர்றாங்க. வந்து முதல்ல பாளையம் இறங்குற இடம் ஈரோத்து பள்ளத்தாக்கு. எதிர்த்தாப்புல செங்கடல் அப்படியே அலையடி அலையடித்து காணப்படுகிறது. காத்திருக்கிறாங்க. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்போம்னு பார்த்து பார்த்து காத்திருக்கும் பொழுது செய்தி வருது, பார்வோன் படைகளை திரட்டி கொண்டு வருகிறான், அறுநூறு ரதங்களை கூட்டிட்டு மக்களையும் கூட்டிட்டு வர்றான் மீண்டுமாக அடிமைப்படுத்துவதற்குன்னு சொல்லி. இப்போ தானே விடுதலை பெற்று வந்திருக்கிறோம், அதுக்குள்ளே அடிமைத்தனமா அப்படின்னு சொன்னோடனே அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவங்களால ஒரு சில நாட்கள் கூட காத்திருக்க முடியல. யாத்திராகம புத்தகம் பதினான்கு பத்தில் வாசிக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அன்றியும் மோசேயை நோக்கி புலம்பினார்கள். ரெண்டு காரியம் பண்ணாங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க, ஆனால் அவனுடைய விசுவாசம் வந்து குறைவுபட்டதுனாலே என்ன ஆச்சுன்னா மோசேயை நோக்கி புலம்பினார்கள். என்ன, எகிப்தில் பிரேத குழிகள் இல்லை என்றால் வனாந்திரத்தில் சாகும்படி கொண்டு வந்தீங்க, இப்படி செய்தது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது மோசே திட்டவட்டமாக சொல்கிறார். அதே அதிகாரம் பதினான்கு பதிமூணில், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். நீங்கள் எகிப்திலேருந்து வந்துட்டீங்க, விடுதலை பெற்று வந்துட்டோம்னு நினச்சிங்க, மீண்டும் ஒருவேளை அடிமைத்தனத்துக்கு போயிடுவோமான்னு பயப்படுறீங்க. இன்றைக்கு செய்கிற இந்த ரட்சிப்பு இருக்குது, விடுதலை இருக்கே, உங்கள் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இதை விடுதலை கொடுக்குறார். எப்படின்னா அந்த பதினான்கு பதினான்குல சொல்லப்பட்டது போல் யாத்திராகமம் பதினான்கு பதினாலில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இதுதான் விடுதலையினுடைய சாராம்சம். ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம சும்மா இருப்போம். நடந்தது என்ன? புலம்புனாங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. மோசே ஆண்டவரிடத்தில் கேட்ட பொழுது அந்த செங்கடல் இரண்டாக பிளந்தது. ஆண்டவர் இஸ்ரேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினார். யோவான் சுவிசேஷத்தில் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து விடுதலை தருகிறார். அவர் பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று எனக்கு நீதிக்கு அடிமையாக போகிறீங்க. அடிமைத்தனம் மாற போகிறதில்ல. ஆனால் எதற்கு அடிமைப்பட்டிருக்கிறோங்கிறதா மாறுது. இதுவரையும் பாவத்துக்கு அடிமைப்பட்டிருந்தோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை மூலமாக நீதிக்கு அடிமையாகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமையாகிறோம். ஏனென்றால் சத்தியம்தான் நமக்கு விடுதலை தருகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இந்த விடுதலையில் பார்த்தீங்கன்னா ஆக்கினை தீர்ப்பில்லை.
பாவம் மரணத்திலிருந்து விடுதலையை தருகிறது. நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேற்றி தருகிறது இந்த விடுதலை. ஜீவனை தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சரீரத்தை உயிர்ப்பிக்கிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவனை தருகிறது. இந்த பாவக்கட்டிலிருந்து விடுதலை தருகின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். உலக பிரகாரமான அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தந்து நித்தியத்துக்கு நேராக வழிநடத்தி செல்கிற ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். நம்ம புலம்பாதபடி கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், ஜெபிப்போம். நம்முடைய எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் விடுதலை தருகிற ஆண்டவர் இதுவரை நம்மை பலன் தந்து காத்தவர் புது பலன் தந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.